ஹாய் மக்களே, இன்றைக்குடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி ப்ரோ ஸ்னேக்கெட் Fish, அதாவது விரால் மீன் வந்து பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி ஓகே, ஒரு வீடியோ போட சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். வந்து என்ன ப்ரோ டிப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, நான் எதில் பிடிச்சேன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இந்த ராடை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 6 feet reel, rod and reel, spinning reel இது வந்து இதுக்கு பேர். இன்னொன்று பைக் கேஸ்டிங்னு இருக்குது. பிகினர்ஸ் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ரீல் தான் யூஸ் பண்ணோம். ஓகே, நம்ம நல்லா அதை வாங்கியிருந்தோம். இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750. ப்ரைஸ் வந்து மாறிட்டே இருக்கும். 800, ஒரு 650 அந்த மாதிரி. 800லேருந்து 650 இறங்கி இறங்கி ரேட் ஏறிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ ப்ரைஸ் கம்மியாக இருந்தோ பார்த்தா அப்போ ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஸ்டார்டிங் இதுதான் நான் வாங்கினேன். இதில் என்ன ப்ரோ டிப்ஸ் வந்து என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த பிரைட் லைன் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த பிரைட் லைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதில் இந்த Fishing rod கூட வந்து ஒரு நரம்பு கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கு சுருக்கமாக இருக்கும். நீங்கள் சுற்றும் போது பார்த்தீங்கன்னா நிறையா வாட்டி சிக்கலாகும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. வெயிட் வந்து ஒரு 3 கிலோ 4 கிலோ. ஆனால் நம்மளுக்கு விரால் மீன் அந்த சைஸில் கிடைக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ கிடைக்கும். 2 கிலோலாம் தாராளமாக தாங்கும் இந்த பிரைட் லைன். அதனால் இது வந்து ப்ராபிரோஸ்ன்ற பிராண்ட்லேருந்து இது வாங்கியிருந்தோம். வேறு லெவல் இருக்கும் அந்த பிரைட் லைன் வந்து. இதை தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, பிகினர்ஸுக்கு இதான் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் டிப்ஸ் வந்து ஃப்ராக் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ராக் வந்து பாருங்கள். ஃப்ராக் வந்து பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சின்னதாக இருக்கணும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ராக் வந்து நிறையா மீன் வந்து எடுக்காது. அதுக்காக தான் நம்ம இது சின்ன ஃப்ராக் வச்சுருந்தா பெரிய மீன் சின்ன மீன் எல்லாமே வந்து ட்ரை பண்ணுவோம். ஆனால் நீங்கள் பெரிய ஃப்ராக் போட்டிங்கன்னா பெரிய மீனால் மட்டும்தான், அதாவது 2 கிலோ அந்த மாதிரி இதுதான் ட்ரை பண்ண முடியும். இது வந்து எல்லா மீனும் எடுக்கும். அதனால தான் நம்ம இது யூஸ் பண்ணுறோம். இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் இருக்குன்னு வச்சிங்களேன். 10 கிராம் இருக்கும். நல்லாயிருக்கு பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 140 ருபீஸ். பாண்டிச்சேரியில் ஒரு Fishing rod கடையில் தான் வாங்கினேன். இதை டேக்கிளில் Fishing டேக்கிள் வாங்கினேன். நல்லாயிருக்கும் இந்த இது. இதில் வந்து இப்போது என்ன ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா, நம்ம பிளாஸ்டிக்கில் வாங்கினோம். நம்ம வந்து சும்மா எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்குறதுக்காக தான் பிளாஸ்டிக்கில் வாங்கியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு, உடச்சிக்கிச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ரீல் வந்து நம்மளோட பிரைட் லைன் உட்காரல, நிறையா ப்ராப்ளம் வந்துச்சு. இப்போ அதனால் வந்து ஃப்ரெண்ட் கிட்ட வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராடு வந்து ஒரு 7 ஃபீட் வரும். இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. இதை விட குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு வச்சுக்கிங்களேன். சேம் அதே பிளாஸ்டிக் தான், பட் இருந்தாலும் இது கொஞ்சம் நல்ல கண்டிஷன் இருக்கிறதால இதை வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். சுருட்டவும் முடியல, ரிவர்ஸ் பண்ணவும் முடியல, ரிட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா காஸ்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா லாங் போக மாட்டேங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது காஸ்டிங் பண்ணோம்னா நல்லா லாங்காக போகும். இது வந்து கூட வந்த அந்த பிரைட் லைனில் தான் இருந்தது. ஆனால் இப்போ நம்ம வேறு பிரைட் லைன், அதாவது ப்ராபிரோஸ் பிராண்ட்லேருந்து வாங்கினோம்ல, அதில் வந்து 100 மீட்டர் வாங்கினோம். நம்மள்ட்ட 50 மீட்டர் காலி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு 50 மீட்டர் இருக்குது. அதை வந்து இதில் ஏற்றிட்டு ஃப்ராக் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பிரைட் லைன் நான் யூஸ் பண்ணுறது, ப்ராபிரோஸ்ன்ற பிராண்ட்லேருந்து. இது பாருங்கள், ப்ராபிரோஸ் 3, இது வந்து 3.5 சைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 0.30 mm திக்னஸ்ஸு. வெயிட் வந்து அதான் சொன்னேனே, குறைஞ்சபட்சம் 3 கிலோ 3 கிலோ தாங்கும். பட் ஸ்னேக்கெட் Fish வந்து அவ்வளோ பெருசு இருக்காது விரால் மீன். அதனால் நம்ம கண்டிப்பாக இது யூஸ் பண்ணலாம். 100 மீட்டரு 50 மீட்டர் காலி ஆயிடுச்சு, இன்னும் 50 மீட்டர் இருக்குது பாருங்கள். இதை தான் வந்து நம்ம இந்த Fishing ராடில் வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இதில் ஏற்றிட்டு ஃப்ராக் வந்து பார்த்திங்கன்னா 2 வாங்கியிருந்தோம். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேமேஜ் ஆகிடுச்சு. காட்டுறேங்க, இது பாருங்கள், பார்த்தாலே தெரியுதுங்களா, கண்ணு இல்லை, ரொம்ப வந்து அடிபட்டிருக்கு. அதனால் வந்து இப்போது இது யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் இது கொஞ்சம் வந்து கண்டிஷன் நல்லாயிருக்கு பாருங்கள். கலர் வந்து இது எடுக்குமானான்னு தெரியல. நான் ஆனால் இதுலேருந்து இன்னும் ஒரு மீன் கூட பிடிக்கல. இந்த மீன் இதில் தான் கிடச்சிருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வாங்கி Fishing rod வந்து வாங்கி பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. ஒரு 8 மீன் பிடிச்சிருப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2 வீக்காக தான் பிடிக்கிறேனே. அதுக்கு ஒரு 2.5 மாதமாக மீனே நம்மளுக்கு கிடைக்கல. ஆக்சுவலாக ட்ரை பண்ணணும். மீன் பிடிக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் வந்து வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். முதல் காஸ்டிங்ல எல்லாம் கிடச்சிடாது யாருக்குமே சரி தான். அது எவ்வளோ நல்லா மீன் பிடிக்கிறவங்களுக்கும் ஃபஸ்ட் காஸ்டிங்கோ இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே கிடைக்கிறது சான்ஸ் இல்லை. மினிமம் 1 ஹவர் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 or 2 2 மீன் கிடைக்கும். பொறுமை தான் முக்கியம் கண்டிப்பாக. இதான் வந்து பிகினர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த Fishing rod வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கும். ப்ரைஸ் அதான் சொன்னேன்ல, 700லேருந்து 800 ரூபாய்க்குள்ளே இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது தெரிஞ்சு நீங்கள் அதுக்கப்புறம் பைட் காஸ்டிங்கோ இல்லை இதுலேயே வந்து நல்லா அலுமினியம், இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குங்களா, நீங்கள் அலுமினியம் ராலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 ஃபீட் வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஃப்ராக் ரேட் கொடுத்து வாங்கிக்கோங்க. பிரைட் லைன் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் ரேட் கொடுத்து நல்லா வாங்கிக்கலாம். இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணுறது இந்த செட்டப், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. எப்படி ப்ரோ மீன் பிடிச்சி எப்படி நம்ம காஸ்டிங் பண்ணுறது, ரிட்ரைவ் பண்ணுறது, மீன் எப்படி லாக் பண்ணுறது, ஹூக் பண்ணுறது, இழுக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோ வந்து போடுறேன். அது தேவைன்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபீல்டோட டீட்டெயிலாக போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. கூடிய சீக்கிரம் நம்ம 10K அடிக்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நம்ம சேனல் ரெகுலராக வந்துருக்கும்.